Madhampatti Rangaraj இந்த பெயரை கேள்விப்படாத நெட்டிசன்களே இருக்க முடியாது. தனது ஊர் பெயரையே ஒரு பிராண்டாக்கி பிரபலமானவர். இவரது பூர்வீகம் கோவை மாவட்டத்தில் உள்ள மாதம்பட்டி. தந்தை பிரபலமான சமையல் கலைஞர். பொறியியல் பட்டதாரியான ரங்கராஜ் தனது தந்தையின் சமையல் தொழிலையே கையில் எடுத்திருக்கிறார். சினிமா மற்றும் அரசியல் பிரபலங்களின் வீடுகளில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் சமையல் செய்து தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்திருக்கிறார். ஸ்ருதி என்பவரோடு ரங்கராஜுக்கு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சமையல் ஷோ ஒன்றில் நடுவராக பங்கேற்றார். அந்த நிகழ்ச்சியில் ஆடை வடிவமைப்பாளராக ஜாய் கிரிசில்டா என்பவர் பணியாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. ஜாய் கிரிசில்டா நடிகர்கள் vijay, சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பல பிரபலங்களுக்கு காஸ்டியூம் டிசைனராக பணியாற்றியவர் என கூறப்படுகிறது. பொன்மகள் வந்தால் படத்தின் இயக்குனர் ஜே ஜே ஃபெட்ரிக் என்பவரோடு ஜாய் கிரிசில்டாவுக்கு பிரம்மாண்டமாக திருமணம் நடந்தது. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்துவிட்டனர். இந்த சூழலில் சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் ரங்கராஜ் தனது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டார், ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவை திருமணம் செய்ய உள்ளார் என்பன போன்ற தகவல்கள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இந்த தகவல்களை உறுதிப்படுத்தும் விதமாக ரங்கராஜின் ஆடை வடிவமைப்பாளராக இருந்த ஜாய் கிரிசில்டா கடந்த காதலர் தினத்தில் இருந்து சமூக வலைதளத்தில் ரங்கராஜை my man என குறிப்பிட்டதுடன் ரங்கராஜ் பெயரை தன் பெயருடன் சேர்த்து பதிவிட்டார். தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது என்று குறிப்பிட்டு மாலையும் கழுத்துமாக நிற்கும் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது நெட்டிசன்களை அதிர்ச்சி அடைய வைத்தது. அந்த அதிர்ச்சியை மேலும் அதிகப்படுத்தும் விதமாக 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் அறிவித்திருந்தார். முதல் மனைவி ஸ்ருதியை விவாகரத்து செய்யாமலேயே எப்படி இவர் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற விமர்சனங்கள் எழுந்தன. அதற்கு ரங்கராஜ் எந்த பதிலும் அளிக்கவில்லை என்று சொல்லப்பட்டது. இதற்கு பதிலளிப்பது போல் ஸ்ருதியும் கணவர் குழந்தைகளுடன் இருக்கும் புகைப்படங்களை பதிவிட்டு நானே அவருடைய மனைவி என இன்ஸ்டாவில் பதிவிட்டார். இந்நிலையில் கோவை கொடிசியா மைதானத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் ஸ்ருதியுடன் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து கலந்து கொண்டார். இந்த சூழலில்தான் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாற்றிவிட்டதாக ஜாய் சென்னை போலீஸ் ஆணையரகத்தில் பரபரப்பு புகார் அளித்திருந்தார். மாதம்பட்டி ரங்கராஜ் தான் தன்னுடைய கணவர், என் குழந்தைக்கு அவர்தான் தந்தை. இருவரும் சென்னை MRC நகரில் உள்ள கோவிலில் திருமணம் செய்து கொண்டு அப்பார்ட்மெண்டில் வசித்து வந்ததாகவும் ரங்கராஜின் குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இத்தனை நாள் இருவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வெளியிடாமல் இருந்ததாகவும், ஆனால் சமீபத்தில் பல உண்மைகள் தெரிய வந்ததால் அவற்றை வெளியிட்டதாகவும் கூறியிருந்தார்.
திருமணம் நடந்து ரொம்ப நாள் கழிச்சு போட்ட புகைப்படம் பகிர்ந்து
இல்லை, நான் போடாததுக்கு ரீசன் வந்து அவர் பிஸ்னஸில் இருக்கார், ப்ளஸ் வந்து ஃபேமிலி இருக்குது. அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெளியே எதுவும் இது பண்ண வேண்டாம். ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக, நான் இப்போவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன், வேறு எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல. இந்த குழந்தையோட அப்பா அவர், என் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ். கம்ப்ளைண்ட்னா என்னோட ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து கான்டாக்டில் இல்லை. இந்த குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டாக உள்ளே வச்சுருக்கேன்.
6 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்.
அதான் ஏற்கனவே திருமணம் ஆனது
நான் இப்போ வந்து அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
இல்ல, இப்ப உங்களை அவர் திருமணம் பண்ணிட்டாரா மேம் முறைப்படி?
ஆமாம் ஆமாம், ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது.
அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்று
ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
கிரானியா
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
ஒரு நிமிஷம், ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க.
ஜுடிஷியல் செப்பரேஷன் ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட.
ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னார். ஸோ அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன்.
பதிவு பண்ணிருக்கலாம்.
ஆமாம், கல்யாணத்தை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு 1.5 மந்த்ஸாக there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன்.
போய் கேட்டால் அடி.
சார்கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். Sir will take care.
அத்தோடு கடந்த 1.5 மாதங்களாக தன்னுடனான தொடர்பை ரங்கராஜ் துண்டித்துக் கொண்டதாகவும், அவரை தொடர்பு கொள்ள முயன்ற போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தன்னை தாக்கியதாகவும் ஜாய் கூறியிருந்தார்.
கடைசியாக 1 வீக் பிஃபோர் பார்த்தேங்க, அவர் பேச ரெடி ஆகலை. ஸோ அது ஒரு ஃபிசிக்கல் அபியூஸில் முடிஞ்சது.
ரெண்டு தடவை உங்களை அடிச்சுதான் சொல்லி சொல்றாங்க மேடம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்னை அடிச்சிட்டாரு.
நட்சத்திர விடுதியிலையும் ஒரு தனியார் தொலைக்காட்சி அடிச்சா சொல்றாங்க. என்ன நடந்துச்சு மேடம்? அடிச்சு.
ஆமாம், எல்லார் முன்னாடியும் என்னை தாக்குனார்.
என்ன சொன்னாங்க? என்ன சொல்லி தாக்குனாரு? இல்ல, என்ன சொல்லி தாக்குனாரு உங்களை?
அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க. அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னார்.
இந்த சம்பவம் தொடர்பாக மாதம்பட்டி ரங்கராஜை தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்க முயன்றோம். ஆனால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.